டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத ராசி பலன்கள். இனிமே ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகநிலைகள் என்ன மாதிரி இயக்க போகிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க போறேன். இந்த தமிழ் மாசம் பங்குனி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது, தன்னுடைய குதூகல பேச்சால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசி நேயர்களே, கடந்த இரண்டு மாதங்களா நான் இதே மாதிரி டைலாக்கே விட்டுட்டு இருக்கேன். எந்த மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கண்ணா ஒரு லட்டு ரெண்டு லட்டு அஞ்சு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒவ்வொரு மாச பயிற்சி விடும் போதும் ரிஷபராசிக்காரங்களாம் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமையா இருக்கு லைட்டா, அந்த அளவுக்கு நல்லா இருக்க போகுது. ஆனா நீங்க நம்புறீங்களா? கமெண்ட்ல என்ன மேடம் என்ன மேடம் மோசம் மோசம் மோசம்னு ரிப்ளை பண்றீங்க. நான் நம்புறேன்ல உங்களுக்கு நல்லா இருக்க போகுது, நீங்களும் நம்புங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லணும்னா உண்மைக்கே நீங்க என்ன சொன்னா நம்ப மாட்டேன். சட்டம் தடமையை செய்தலையோ கட்டம் கண்டிப்பா கடமையை செய்யும். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நியூ இயர்ல இருந்தே நல்ல காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படி ஏதாவது நீங்க கீழே ஏதாவது போடுறீங்க அப்படின்னா அங்க நேட்டர் horoscope ஏதோ கோக்குமாக்கு பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மற்றபடி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அல்டிமேட்டான அட்டகாசமான அமர்க்களமான பங்குனி மாதம். நியூ இயர் அதுக்கு மேல இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட லாபத்தில் ஐந்து கிரகங்கள். ஒரு கிரகம் இருந்தாலே அப்படியே நம்மலாம் வந்து கலர் தூக்கி விட்டு நடப்போம். அஞ்சு கிரகம் லாபத்துல இருக்குன்னா சொல்லவா வேணும். அதுவும் ராசிநாதன் போய் லாபத்தில் அமர்தல் அப்படின்றதே வந்து ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம். யூஸ்வலி நான் வந்து யோசிச்சு பாருங்க, அப்படியே நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த மார்ச் ஏப்ரல்லாம் வந்தா கொஞ்சம், பிப்ரவரி மார்ச் ஏப்ரல்லாம் கொஞ்சம் குதூகலமான மாசமா இருக்கும். என்னதான் நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற மாசமாகவே இருந்தாலுமே, செலவு அதிகரிக்கக்கூடிய மாசமா இருந்தாலுமே கொஞ்சம் அங்கங்க வெளியூர் போயிட்டு வெளி ஷூட் போயிட்டு ஷூட் போயிட்டு அப்படி குடும்பத்தோடு குதூகலிக்கக்கூடிய மாதமா இருக்கும். ஏன்னா ராசிநாதனே அங்க உச்சமடைவார். அதனால நம்ம வந்து கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, சரியா? அதனால ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆஹ் ரெண்டு விஷயம் எடுத்தோடனே நான் கவனம் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குன்ற போது எதுல கவனமா இருக்கணும்னு மட்டும் தான் சொல்லணும். பங்குனி மாதம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் வந்து ராசிநாதன் வக்ரமா இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்னேன், வக்ரமான கிரகம் எப்பயுமே கொஞ்சம் வந்து முன்னும் பின்னுக்கும் கொஞ்சம் முரணான நிகழ்வெல்லாம் நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி இரண்டாம் வீட்டு அதிபதியும் கூடவே இருக்காரு. பத்தாவதுக்கு ராகு வேற இருக்காரு. லாபத்தை கொடுக்கக்கூடிய சனியும் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்து உட்காந்துக்க போறாரு. சூரியனும் வந்து உட்காந்துக்க போறாரு. நான்காம் வீட்டு அதிபதியான சூரியனும் வந்து உட்காந்துக்க போறாரு. நான் இப்படி எல்லாம் வந்து அந்த வீடு இந்த வீடுனா குழம்பிடும். மேடம் கரெக்டா மேட்ருக்கு வாங்க, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, அல்டிமேட்டான டைம் பீரியட் இனிதே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ சூப்பரா இருக்கு. பதினோராம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது, பத்தாவதுக்கு கேதுவுடைய பார்வையெல்லாம் படுறது, சந்திரன் அந்த இடத்துல இருந்து நகர்ச்சி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நேரம் டைம் பீரியடா இருக்கு. இந்த பயமுறுத்துறாங்கல்ல, மே மாசம் சாரி மார்ச் மாசம் இருபத்தி நாலாம் தேதியில இருந்து மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இத்தனை கிரகங்களை சேர்க்க உலகத்துக்கு ஏதோ பண்ணுமா அப்படி இப்படின்னு சொல்லும் போது என்ன மச்சான் பண்ண போகுது உலகத்துக்கு அப்படின்ற மாதிரி அசால்ட்டா கூலா கேட்கக்கூடிய ஆட்களை யார் இருப்பாங்கன்னா ரிஷபராசிக்காரங்க. நம்ம தான் பதினோராம் இடத்துல வச்சிருக்கோம் இத்தனை கிரகத்தை, எல்லா இடமும் லாபம் தான். இது வரைக்கும் நீங்க ஹோட்டலுக்கு போனா நீங்க பில்லு கட்டுவீங்களா? இனிமே அவங்க கட்டுவாங்க உங்களுக்கு. கூட யாரை கூப்பிட்டு போறீங்களோ அவங்க கட்டுவாங்க. ஏன்னா கூட இருக்கக்கூடிய பிளானட்டோட பொசிஷன் அப்படி இருக்கு. பக்ரமா இருக்கக்கூடிய ராசிநாதன் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத தாட் ப்ராசஸ், கொஞ்சம் என்ன சொல்றது, கரெக்டா போகுது ஆனா இழுத்துக்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரியான நிகழ்வெல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கொடுக்கும். எப்போ வரைக்கும் அப்படின்னா மார்ச் மாசம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு தேதி இருபத்தி மூணு தேதி வரைக்கும் இருக்கும். ஆனா மார்ச் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு டைம் பீரியட். மார்ச் இருபத்தஞ்சுல இருந்து ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி வரைக்கும் கோல்டன் பீரியடுன்னு தான் சொல்லணும். அந்த பதினஞ்சு நாட்கள் அதி அற்புதமான நாட்களா இருக்கு. இன்னும் மார்ச் இருபத்தேழு இருபத்தெட்டுல எக்ஸ்ட்ரானரியா இருக்கு, சும்மா சொல்லக்கூடாது. ஆஹ் அப்பதான் உண்மையான லாபத்தை நீங்கள் உணரக்கூடிய. ஏன்னா ராசிநாதன் அப்படியே வந்து உட்காந்துருவாரா, அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமானவர் வந்து ராசிநாதனுடைய பார்வையில் நீச்ச பங்கம் அடைந்து விடுவாரா, அவர் தான் வந்து நம்ம ரெண்டுக்கும் அஞ்சு கூடையவரா. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆஹ் என்ன சொல்றது, இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு குவா குவா சத்தம்லாம் வீட்டுல கேட்க போகுது. இரண்டாம் குழந்தைக்கு உருவாரத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. அப்ப என்ன அர்த்தம்? காதல் இனிக்க போகிறது. புதன் நாளே காதல் பிளானட் தான். அதனால காதல் இனிக்க போகிறது, கல்யாணம் கை கூட போகுது, நிறைய லாபங்கள் கிடைக்க போகிறது, பிரம்மாண்ட லாபம், தொழிலில் லாபம். ஏன்னா சனி வந்து அமர்தல் அப்படின்றதே தொழிலோட லாபத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருவாரு. ஏன்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது நான் எப்படி இருப்பேன், இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டா இருப்பேன் இல்லையா, ரொம்ப ஜாலியா இருப்பேன், நான் நானாக இருப்பேன். இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பூச்சும் இல்லாம, எந்த ஒரு இதுவும் இல்லாம யதார்த்தமா நான் எப்படி இருக்கேன்னு என்னுடைய தன்மையை நான் வெளிப்படுத்திக்கிட்டு சந்தோஷமா இருப்பேன் இல்லையா, எனக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது. அந்த மாதிரி இந்த தடவை ராசிநாதன் என்ன பண்ண போறாருன்னா, ராகுவோட சனியோட புதனோட எல்லாத்தோடையும் ஜாலியா இருக்க போறாரு. அதனால வந்து பத்தாவதுக்கு சூரியன் அமர்ந்து உட்காந்து புத ஆதித்ய யோகம் வேற இந்த பக்கம் அப்படியே கிரியேட் ஆக போகுது. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா அல்டிமேட்டா இருக்கு. கவலைலாம் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. செவ்வாய் வார போயிட்டு ரெண்டாம் வீட்டுல வந்து அமர்ந்து உட்கார்ந்து இருக்க போறாருன்றனால மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பா தேவை. நீங்க சாதாரணமா நக்கல் அடிச்சுதான் பேசுவீங்க, யூஸ்வலி சாதாரணமா பேசுவீங்க, ஆனா மத்தவங்களுக்கு அது நக்கலா தெரியும். நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னா, கொஞ்சம் இத்தனை கிரகத்தை கையில வச்சிருக்கோம்ல, அதனால அந்த ஒரு கெத்துல கொஞ்சம் அப்படியே நக்கலா பேசும்போது அது வேலை பார்க்குற இடத்தில் சிறு சிறு மன கஷ்டத்தை உண்டாக்கிடும். அப்ப என்ன தேவை அப்படின்னா வார்த்தைகளில் கவனம் தேவை. தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக தேவை. நீங்க வந்து சிரிச்சு வேலை வாங்குறேன்ற பேர்ல வந்து எதையாவது சொல்லிட்டீங்கன்னா வேலையே பார்க்க மாட்டேன் போடான்ட்டு போயிடுவாங்க. அதனால அதுல கவனமா இருக்கணும். ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும். யாரிடமும் எதையும் வாயை திறந்து சொல்ல வேணாம். இப்பதான் உட்காந்து நல்லா பேசுறா, டீ வாங்கி தந்தான்னு சொல்லிட்டு எக்ஸ்ல போலாம் சொன்னீங்கன்னா வீட்டுல மாட்டிப்பீங்க. அதனால அதுல கொஞ்சம் ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ஒரு தடவை என்ன அப்படின்னா, லாபம்னா என்னங்க, ரெண்டு விதமான லாபம். ஒண்ணு உழைச்சி வரக்கூடிய லாபம், இன்னொன்னு உழைக்காம வரக்கூடிய லாபம். இந்த தடவை ஐந்து கிரகங்கள்லாம் வந்து பக்கத்துல இருக்கனால நான் சொன்ன மாதிரி நீங்க ஹோட்டலுக்கு போனீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்க பில் கட்டுவீங்க, இனிமே அவங்க உங்களுக்கு கட்டுவாங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு வேணும்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அது எங்க இருந்தாவது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே மார்ச் மாசம் கிட்டத்தட்ட பதினாலு தேதிக்கு அப்புறமே ஆரம்பிச்சிச்சு. மார்ச் பதினஞ்சுல இருந்தே சூப்பரா இருக்கு டைம் பீரியட் ரிஷபராசிக்காரங்களுக்கு. தமிழ் புத்தாண்டு இன்னும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. அப்ப இந்த நேரத்தை முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வேலையில் அபரிவிதமான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இரண்டுல வந்து செவ்வாய் இருக்கலாம். வீட்டுல மட்டும் கொஞ்சம் வீட்டுக்காரம்மா திட்டுறது, இல்ல நம்ம வீட்டுக்காரம்மாவை திட்டு, ஆஹா நம்ம திட்ட மாட்டோம். வீட்டுக்காரம்மா திட்டுச்சுன்னா அது எப்பயும் போலதான்ற மாதிரி காதுல வாங்கிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஓகே. இல்லை அப்படின்னா அது கொஞ்சம் தேவையில்லாம ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்றதுக்கான டைம் பீரியடை கொடுக்கும். அது என்ன ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா சூப்பரா இருக்குங்க. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி என்னன்னா பல வருடத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வாக இப்பதான் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. இருந்தாலும் திரும்ப எகெயின் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா செவ்வாய் என்ன பண்ண போறாரு அப்படின்னா நீச்சத்துக்கு வர போறாரு. செவ்வாய் அப்படின்னாலே ஒய்ஃபுக்கு வந்து கணவர் அப்படின்னு அர்த்தம். அவர் வந்து நீச்சம் வர்றாரு அப்படின்னா ரிஷபராசி பெண்களே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நீங்க சொல்றத வீட்டுக்காரர் கேட்க போறாரு. இத்தனை நாள் அவர் சொல்றதை நம்ம கேட்டுட்டு இருந்தோம், ஆஹா இருந்தாலும் கேட்டுட்டு இருந்தோம். இந்த தடவை வந்து ஸ்ட்ராங்கா இங்க பாரு, இந்த இடத்துக்கு தான் கூட்டு போகணும், இந்த ஊருக்கு தான் போகணும், இந்த பிளான்லாம் பண்ணணும், இங்கெல்லாம் சுத்தணும் நீங்க சொன்னீங்கன்னா ஓகே சரின்னு சொல்லிடுவாரு. அதனால இனிமையான டைம் ஆரம்பம். இதுவே ஒரு பெரிய லாபம் இல்லத்தரசிகளுக்கு. அந்த மாதிரி ரிஷபராசி பெண்களுக்கு அல்டிமேட்டான டைம் பீரியடா இருக்கு. ரிஷபராசி ஆண்களுக்கு வேலை அப்படின்ற இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரானரியான டைம் பீரியட், நிறைய ஐடியாஸ். ஏன்னா அஞ்சு இடம் அஞ்சு கிரகம் இருக்கும்போது ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் அர்த்தம். ஸோ வேலையில் பிரம்மாண்டமா ஏதாவது ஒண்ணு பண்ணலாமா, பெருசா ஏதாவது பண்ணலாமான்ற மாதிரி திங்கிங் எல்லாம் வரும். ஏன் திங்கிங் வரும்னா ரெண்டாம் இடம் ஐ காலபுருஷனோட ஐந்தாம் அதிபதியாகிய திங்கிங் கொடுக்கக்கூடிய ஆளே யாரு அப்படின்னா சூரியன் தான். நம்மளுக்கு திங்கிங் கொடுக்கக்கூடிய யாரு ஆளு புதன் தான். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கும்போது நிறைய தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகும். நிறைய வந்து பெரியவர்களுடைய நல்ல சிந்தனை மிகுந்தவர்களுடைய ஒரு கூட்டணி அப்படின்றது இயல்பா கிடைக்கும். நான் அஞ்சாம் இடம்லாம் கூட்டணி தான், நிறைய கூட்டணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய சேர்ந்து பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோன்ற மாதிரி யோசிப்பீங்க. நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து நிறைய இருக்கு. ஹெல்த்ல கண்டிப்பாக கவனம். அதுவும் பெண் குழந்தைகள் வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருந்தால் அந்த பெண் குழந்தைகளோட உடல்நிலையில் கவனம். ஏன்னா உடல்நிலை பெண் குழந்தையை குறிக்கும். அதே மாதிரி லவர் கிட்ட எல்லாம் கொஞ்சம் வெள்ளை பெட்ஷீட் விரிச்சு படுக்கக்கூடிய நேரமாக தான் இருக்கு இந்த தடவை ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ அப்படியே பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நிறைய டைம் பீரியடுங்க. மோசம்னு சொல்ற மாதிரி நானும் தேடி தேடி பார்க்குறேன், ஆஹா எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை ஏதாவது மோசமா இருந்தது அப்படின்னா அங்க உங்களுடைய தசாபுத்தி சரியாக இயங்கவில்லை என்றுதான் அர்த்தமே தவிர கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுப்பதற்காக தான் காத்திருக்கிறது. லாபத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது பிரம்மாண்ட வெற்றி, பிரம்மாண்ட வளர்ச்சி, எல்லாமே பிரம்மாண்டம். நிறைய இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, நிறைய ப்ரமோஷன் கிடைக்கிறது. இது வரைக்கும் வந்து சும்மா பாஸ் கூப்பிட்டு நல்லா வேலை செஞ்சா எந்த வச்சுக்கோ எக்ஸ்ட்ரா டைம் பாக்குறதுக்கு வச்சுக்கோன்ற மாதிரி கொடுக்கறது இல்லை, எக்ஸ்ட்ரா டைம் பாருங்க உங்களுக்கு இந்த அமௌண்ட்டை கொடுக்குறோன்ற மாதிரி நிறைய பேருக்கு ஆஃபர் கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் நிறைய பேருக்கு. ஒன்னை ரெண்டு பண்ணலாமா, ரெண்டை நாலு பண்ணலாமான்ற மாதிரிலாம் மைண்ட் இருக்கும். இன்னும் சொல்ல போனா இரண்டாம் இடம் அப்படியே அவர் வந்து சூரியன் நான்காம் அதிபதி இல்லையா, அவர் வந்து கூட சேர்ந்திருக்கும் போது வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குதல், விற்றல் இந்த மாதிரியான விஷயம் நடக்கும். தரகு ஏஜென்சி வேலையில் நடக்கும். புது கார் வாங்கலாமா, புது பைக் வாங்கலாமா, அதுக்கு ஒரு லோனை போடுவோமா அப்படின்ற மாதிரியான நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆஃப் ஒயிட் சம்மந்தமான கலர் கார்லாம் வாங்குவீங்க. வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா வாங்குவீங்க. நான்கு சக்கர வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகுது. வார்த்தையில் மட்டும் கவனம். வேலை பார்க்குற இடத்துலையும் வார்த்தையை கவனமா ஹேண்டில் பண்ணணும், வீட்லயும் வார்த்தையை கவனமா ஹேண்டில் பண்ணணும். இது மட்டும்தான் ஒரே ஒரு உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸா இருக்கும். உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா என்னதான் லாபத்துல எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் ராகு சனியோடைய சேர்க்கை, புதனோட சேர்க்கை கொஞ்சம் வந்து கோல்டு ஃபீவர் எல்லாம் கிரியேட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நிறைய வந்து அம்பிகை வழிபாடு, லட்சுமி வழிபாடு பண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு காசு பணம் துட்டு மணி தான். ஏற்கனவே நல்லா தான் இருக்கு. ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஆஹ் இது வரைக்கும் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஏன்னா மே மாசத்துக்கு அப்படியே குரு என்ன பண்ணுவாருன்னா, தலைக்கு மேல இருந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு போக போறாரு. தனக்காரகன் தனக்கத்தில் அமர்தல் அப்படின்றதே பெரிய விஷயம். யாரெல்லாம் கலை கலை சம்பந்தப்பட்டு வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் நிதி சார்ந்த நிறுவனங்கள் மேற்கொள்றீங்களோ, யாரெல்லாம் பேங்க்ல ஒர்க் பண்றீங்களோ, யாரெல்லாம் வந்து கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பண்றீங்களோ, யாரெல்லாம் உணவு உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறீங்களோ, அத்துணை பேருக்கும் சூப்பரான டைம் பீரியட். எஸ்பெஷலி இவங்களுக்குலாம் சூப்பரோ சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான டைம் பீரியட் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்து கிரகங்கள் லாபத்தில் இருப்பது. பிளஸ் வந்து கேதுவோட கேது அப்படின்னாலே நான் சொல்ற மாதிரி எல்லாருமே நெகட்டிவ். ஆனா ஒரு என்ன தெரியுமா அதோட பிளஸ், ரொம்ப மைக்ரோ, ரொம்ப டீப்பா ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி இந்த தடவை நீங்க சொல்லக்கூடிய விஷயம் வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எடுபடும். ஏ பரவாயில்லையே, உங்ககிட்ட இருந்தா இந்த ஐடியா வந்துச்சு, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து உங்களை மற்றவர்கள்லாம் பாராட்டு மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கேது அங்க கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. அப்போ ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி இயல்பாவே நான் அடிக்கடி சொல்லுவேன், ரிஷபம் அப்படின்னாலே வந்து நீங்க பத்து தடவை அனலைஸ் பண்ணி கரெக்டா இருந்தா மட்டும்தான் கொண்டு போய் பிரசன்ட் பண்ணுவீங்க. ரிஷபராசி பிள்ளைங்களா இருந்தா பத்து தடவை எழுதி பார்த்து எழுதி பார்த்து கிழிச்சு போட்டு அதுக்கப்புறம் பதினோராவது தடவை தான் எழுதுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்ஷன் முதல்ல என்கிட்ட இருக்கணும், அப்புறம் தான் அதை கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா ரிஷபம். அந்த மாத்திரை எடுத்தா கூட ஒரு மாத்திரை மேல இருக்கணும், அடுத்த மாத்திரை கீழே எடுக்கக்கூடாது, பக்கத்துல தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை போடுற ஆட்கள்லாம் இருப்பாங்க. நீ எப்படி எடுத்தியான்னு கேட்கக்கூடாது, நாங்க சொல்லதான் செய்வோம், நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கூலா ஸ்மூத்தா கலகலப்பா எப்பயுமே வந்து வீட்டை வச்சுக்கக்கூடிய ஆட்கள். இந்த ரிஷபராசி ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அது என்னதான் இருந்தாலும் அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு இல்லை, கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய இடம், கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய இடம், ஆஹ் கொஞ்சம் ஆன்மீக டிராவல், ஆன்மீக சம்பந்தப்பட்ட பெரியோர்களை பார்த்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பன்னிரெண்டாம் வீட்டுல உட்காந்து சனி உட்காந்துருக்கும் போது எனக்கு தெரிஞ்ச இந்த லாபமே என்னன்னா, இந்த தடவை குருமார்கள் ஆன்மீகம் இது சம்பந்தப்பட்ட லாபம் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு. நிறைய கோவில் போகக்கூடியது, நிறைய கோவில்களை பத்தி தெரியக்கூடியது, கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடமே கும்பாபிஷேகம் தான். ஸோ கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்டு கலந்துக்கிறது, இல்லை அதை பத்தி கேட்கறது, அதுக்கு ஏதாவது ஒரு டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுப்பதற்கான முகாந்திரங்கள்லாம் கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும். எப்போ வரைக்கும்? ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும், ஏப்ரல் பதினாலு வரைக்கும் வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நடக்க போகிறது. நிறைய பிள்ளையாருடைய எனர்ஜி தெரியுது எனக்கு. நிறைய வந்து பிள்ளையார் வழிபாடு, கணபதி வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடு. கற்பக விநாயகரை பிடிச்சிக்கோங்க, அந்த ஆள் தான். பதினோராம் இடத்துல லாபம் வேணும் அப்படின்னா எந்த பிள்ளையாரை பிடிக்கணும்? பிள்ளையார்பட்டி பிள்ளையாரை பிடிச்சிக்கணும். பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வழிபாடு, அவர்களுடைய புகைப்படத்தை பார்க்கறது, அதை டிபியா வச்சுக்கிறது, அதெல்லாம் வந்து மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய வந்து நான் சொன்ன மாதிரி டிராவல், அதுவும் இன்னும் வயல்வெளி, வயல் சம்மந்தப்பட்டு பார்க்ல போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஏதாவது யோசிப்போம் அப்படின்னு நிறைய தடவை பார்க் போக போறீங்களோ, ரிஷபராசிக்காரங்க பார்க் போனா எனக்கு சொல்லுங்க, இந்த தடவை பார்க் பெஞ்சில் எப்படியாவது வந்து உட்காந்து எதையாவது ஒண்ணு யோசிச்சு தனியா உட்கார்றது, மூன் வாக் போடுறது, இதெல்லாம் வந்து நல்லா நடக்க போகுது. கொஞ்சம் ஏகாந்தமாக இருந்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா இதுதான் வேணும். ரிஷபத்துக்கு எப்பயுமே என்னன்னா, நாலு பேர் கூட இருந்துட்டாங்கன்னா செஞ்சிருவாங்க. தனியா செய்ய அப்படின்னா உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு பதட்டம் இல்லை ஏதோ ஒண்ணு இருக்கும். சூப்பரா தான் பண்ணுவாங்க, ஆனா நாலு பேர் வேணும் துணை. சுக்கிரனால அப்படிதான் ரொம்ப சுகமா சொபஸ்டிகேட்டடா ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு அப்படியே வந்தாவா ஜாலியா நீயும் நல்ல டீ குடி நானும் நல்ல டீ குடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, வேலையில் மட்டும் கவனம், வார்த்தைகளில் கண்டிப்பாக கவனம். தயவு செஞ்சு யாரையும் வந்து நக்கல் நையாண்டி பேச்சு பேசாதீங்க. ஏன்னா புதன் நாளே கொஞ்சம் காமெடியா பேசுறது, நக்கல் நையாண்டி பேசுறது. அவர் வந்து நீச்சமாய் உட்காந்துருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாய் உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் வார்த்தைகள்ல யாரையாவது கிண்டல் பண்ணிட்டு அதன் மூலமாக ஒரு விரயத்தை சந்திக்கக்கூடிய, வீட்டிலே சும்மா சொல்லியிருப்பீங்க, உடனே வீட்டுக்காரமா கோச்சுக்கும். வீட்டுல சும்மா சொல்லியிருப்பீங்க, வீட்டுக்காரர் வந்து என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க குழந்தைங்க இதெல்லாம். அதனால வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றபடி வந்து பெண் குழந்தைகளுடைய உடல்நிலையில் கவனம். ரிஷபராசி பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பைக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை இண்டிகேட் பண்ணக்கூடியது எல்லாமே சுக்கிரன் தான். அவர் வந்து புதனோடு உட்காந்துருக்காரு, அங்க ராகுவும் இருக்காரு. அப்படின்ற போது கொஞ்சம் சில பேருக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வர்றதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வந்து லைட்டா காட்டுவார். பெருசாலாம் வரப்போறதில்ல, லைட்டா அப்படி அப்படி காட்டுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அது எல்லாமே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்னு ஒரு ஒரு மாசம். அதுக்கப்புறம் உங்க காட்டுல மழை தான், கவலையே பட வேணாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. வார்த்தைகள் மட்டும் தேன் தடவிய வார்த்தை கண்டிப்பாக முன்னேற்றத்தின் உச்சிக்கு தான் உங்களை கொண்டு போய் விடும். ஆஹ் பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழிமுறைகளை காட்டிக் கொடுக்கும்.